அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கலான்னு வந்திருக்கேன். எப்போவுமே நான் சொல்லுவேன், படி ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அதனுடைய காரணங்களை சொல்லலான்னு தான். டாக்டருங்கெல்லாம் படி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் வீடியோ போடக்கூடாது, இதோட ஸ்டாப் பண்ணிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த சேனலை முதல் முதலாக என் பேரன் வந்து ஆசைப்பட்டு ஓப்பன் பண்ணான். நம்ம பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தோடு இந்த சேனல் ஆரம்பிக்கலை. ஏன்னா எனக்கும் சரி என் பேரனுக்கும் சரி யூடியூப்பில் பணம் வருன்ற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு யூடியூப் பற்றி தெரியாது. குழந்த ஆசைப்பட்டானேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு உடம்பு முடியல, இதை க்ளோஸ் பண்ணலான்னா என் பேரனுக்காக ஆரம்பித்த இந்த சேனலை நான் க்ளோஸ் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. முடிகிற வரைக்கும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி வியூஸ் குறைஞ்சிட்டு தான் போகிறாங்க. ஏன்னா சரியான வீடியோ நம்ம போடுறது இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் வந்து அவனுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திடீர்னு வந்து இந்த யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறோம், யூடியூப்பில் இது வந்தது அது வந்ததுன்னு நம்ம நிறைய பேருடைய இது பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது என்ன அறியாமல் எனக்கும் வந்து யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்தது. ஆனால் நாங்கள் போடுற எஃபெக்ட்டுக்கு கண்டிப்பாக பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு தெரியும். ஒருவேளை கடவுளுடைய அருளால் பணம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஆதரவற்றவங்களுக்கு முதியோர்களுக்கு தான் அதை செய்வேன். கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. கிடச்சிச்சின்னா அது வந்து அவங்களுக்காகவே தான் அதை நான் கொடுக்கணும்னு நான் மனசில் இப்போ நினச்சிட்ருக்கேன். இது வரைக்கும் பணம் வருன்றதுக்காக இந்த சேனலை ஓப்பன் பண்ணலை. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோஸ் போடலாம், என்னுடைய பேரனுடைய சந்தோஷத்துக்காகவும் ஏதாவது வெற்றி அடைஞ்சு அதில் பணம் வந்தால் முதியோர்களுக்கும் ஆதரவற்றவங்களுக்கும் உதவுற வகையிலையும் நமக்கு இந்த சேனல் இருக்கட்டும்னு நினச்சி இந்த சேனலை இப்போ நான் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கேன். அப்படியே நம்ம யூடியூப்க்கு ஆதரவு கொடுக்குற உங்கள் எல்லாரையும் ஏமாற்ற மனசில்லை. என்னை நம்பி இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் என்னுடைய சேனல் வந்து கண்டினியூவாக நடந்துகிட்டே இருக்கும். வியூஸ் போனால் சந்தோஷம், போகலனாலும் வருத்தப்படுறது இல்லை. பார்க்குற உங்கள் எல்லாருக்காகவும் என்னுடைய வீடியோஸ் கண்டிப்பாக போட்டுட்ருப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் கண்டிப்பாக போடுவேன்.